தந்தை, மைந்தன், தூய ஆவியிடமிருந்தும் நாம் அனைவருக்கும் கிருபையும் சமாதானமும் உண்டாவதாக. ஆமீன். நாம் கடவுளுடைய பிள்ளைகளாக நாம் வாழ்கிற பொழுது நம்முடைய வாழ்க்கையில போராட்டங்கள் வரும், சஞ்சலங்கள் வரும், உபத்திரவங்கள் வரும், துன்பங்கள் வரும், கண்ணீர்கள் வரும். இந்த சூழ்நிலை நம்ம ஒரு கேள்வி கேட்கலாம், நான் இயேசு சாமியை நான் நம்பி வாழறேன், இயேசு சாமியோட விசுவாசத்தை அவருக்குள்ள நான் வாழ்ந்து கொண்டிருக்கிறேன், ஆனாலும் எனக்கு ஏன் பிரச்சனை வருது, எனக்கு ஏன் உபத்திரவம் வருது என்று சொல்லி நம்ம கேட்கலாம். அது இயேசு சொல்றாரு, உலகத்திலே உங்களுக்கு உபத்திரவங்கள் உண்டு. அப்போ உலகத்தில் நாம் வாழுகிற பொழுது நமக்கு உபத்திரவம் இருக்குது. அந்த உபத்திரவத்தை நாம் மேற்கொள்ளுகிற பொழுது, அந்த உபத்திரவத்தை நாம் வெற்றி கொள்கிற பொழுது, அந்த உபத்திரவத்தை நாம் சகித்துக் கொள்கிற பொழுது கிறிஸ்துவானவர் நமக்கு சமாதானமான வாழ்வை, நித்திய வாழ்வை, பரலோக வாழ்வை கொடுக்கிறார். மேகம் எப்படியாக சூரிய வெளிச்சத்தை மறைக்கிறதோ அதே போல கஷ்டங்கள் நம்முடைய வாழ்க்கையை கூட மறைக்கும். ஆனால் நாம் சோர்ந்து போகக்கூடாது. ஏனென்றால் இயேசு சொல்கிறார், முடிவு பரியந்தம் நிலைத்திருப்பவனே ரட்சிக்கப்படுவான். அப்போ கடைசி வரைக்கும் எப்பேற்பட்ட போராட்டங்கள் உபத்திரவங்கள் வந்தாலும் கூட அந்த விசுவாசத்தில் நாம் நிலையாய் இருக்க வேண்டும், அந்த நம்பிக்கையை நாம் நிலைத்திருக்க வேண்டும். கிறிஸ்துவே எனக்கு வாழ்வு, கிறிஸ்துவே எனக்கு ஜீவன், கிறிஸ்துவே எனக்கு போதும் என்கிற அந்த நிலையில் நாம் நிலைத்திருக்க வேண்டும். அப்படி இருக்கிற பொழுது வறண்ட நிலத்துல எப்படியாக மழை துளி விழுந்து அந்த நிலத்தை மாற்றுகிறதோ அதே போல கிறிஸ்துவானவர் நம்முடைய வாழ்வை கூட மாற்றுகிறார். நம்முடைய வாழ்க்கையில அவர் பிரகாசிக்கிறார், நம்முடைய வாழ்க்கையில அவர் ஒளி வீசுகிறார். வறண்ட நம்முடைய வாழ்க்கையில அவர் மழை துளியாக விழுகிறார் இயேசு ஆண்டவர். நம்மை மீட்கும் பொருளாக வியர்வை துளிகளாக தன்னுடைய ரத்தத்தை சிந்தினவர் இயேசு ஆண்டவர். நம்முடைய பாவ மன்னிப்புக்காக நமக்காக சிலுவை மரணத்தை ஏற்றுக்கொண்டவர் இயேசு ஆண்டவர். அவருடைய பிள்ளைகளாகிய நாம கஷ்டப்படுவோம் சும்மா இருப்பாரா? நம்ம கண்ணீரிடும்போது அவர் அமைதியா இருப்பாரா? இல்ல, என் மகனே, என் மகனே கலங்காதே, நான் உன் தேவன், நான் உன்னோடு இருக்கிறேன்னு சொல்லி இயேசு ஆண்டவர் சொல்லுகிறார். அவரை நம்புவோம், அவரை விசுவாசிப்போம், அவருக்குள்ளாக நாம் வாழுவோம். எப்பேற்பட்ட போராட்டங்கள் வந்தாலும், எப்பேற்பட்ட உபத்திரவங்கள் வந்தாலும், காரிருள் மேகம் வந்தாலும் கூட நாம் கலங்காமல் இருக்க வேண்டும். ஏனென்றால் வேதம் எப்படியாக சொல்கிறது? ஏசாயா அறுபதாவது அதிகாரம் இரண்டாவது வசனம் எப்படியாக சொல்கிறது? இதோ இருள் பூமியை மூடும், கார்மேகம் ஜாதிகளை மறைக்கும், ஆனால் கர்த்தர் உன்மீது உதிப்பார், அவர் மகிமை உன்மேல் காணப்படும். ஆம், எனக்கு அன்பானவர்களே, இருள் பூமியை மூடும், கார்மேகம் ஜனங்களை மறைக்கும்.
இது எப்படி அதே போலதான் கஷ்டம் எல்லாமே நம்ம வாழ்க்கை நம்ம மூடிக்கொள்ளும். நம்ம எந்த அளவிற்கு நம்மை துன்பப்படுத்த முடியுமோ துன்பப்படுத்துவார்கள். இயேசு ஆண்டவர் சொல்றார், நான் உலகத்தை ஜெயித்தேன். உலகத்தை ஜெயித்த இயேசு ஆண்டவர் நம்முடைய வாழ்க்கையில இருக்கிறார். அவரை நோக்கி பார்ப்போம். சோதனைகள் வேதனைகள் எதுவாய் இருந்தாலும் கூட நாம் அந்த நம்பிக்கையில நாம் நிலைத்திருக்கிற பொழுது கிறிஸ்து நமக்கு ஜெயத்தை கொடுக்கிறார். கிறிஸ்து நமக்கு சமாதான வாழ்வை கொடுக்கிறார். கிறிஸ்து நமக்கு பரலோக வாழ்வை கொடுக்கிறார். அப்படிப்பட்ட வாழ்வை நாம் பெற்றுக்கொண்டு அவருக்குள்ளாக நாம் தொடர்ந்து நம் விசுவாச வாழ்வை வாழ தூய ஆவியானவர் தாமே நம் அனைவரையும் பலப்படுத்தி வழிநடத்தி காப்பாராக. ஆமீன். எல்லா புத்திக்கும் மேலான தெய்வீக சமாதானம் உங்கள் இருதயங்களையும் சிந்தனைகளையும் கிறிஸ்து இயேசுக்குள் காத்துக் கொள்வாராக. ஆமீன். கர்த்தர் தாமே உங்கள் எல்லாரையும் ஆசீர்வதித்து காப்பாராக. ஆமீன்.